சுக்குன் சிம்பிள் ஷார்ட்ஸை இது வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ இது பார்க்கலாம். தா மேலே சுக்குன் சிம்பிள் வந்துச்சுன்னா எத்து எத்து, இத்துன்னு ஓதுனா இது எத்து எத்து. துவா மேலே வந்துச்சுன்னா இத் இது. ஐன் மேலே வந்துச்சுன்னா ஐன் அந்த சவுண்டை வந்து முன்னாடி இருக்கிற லெட்டரோட சேர்த்து வந்து நம்ம வந்து ஓதணும். குர்ஆனில் அதிகமான இடத்துல மிம்பாதி அப்படின்ற வார்த்தை இடம் பெற்றிருக்கும். மிம்பாதி, பாக்கு ஜபர், ஐனுக்கு சுக்குன் சிம்பிள் போட்டிருப்பாங்க. பா, இந்த ஐனோட சவுண்டை முன்னாடி இருக்கிற லெட்டர் எந்த சிம்பிள் வந்திருக்கும். இன்கேஸ் வந்து ஜீம் ஐன் போட்டு ஜீமுக்கு ஜீரோ பண்ணால் ஜி ஜி அப்படின்ற மாதிரி ஓதணும். ப பா ஜி வா சா அந்த மாதிரி வந்து அ அந்த அ சவுண்டை வந்து முன்னாடி இருக்கிற லெட்டர் கூட ஜாயின் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி வந்து ஐனுக்கு வந்து ஓதுறோம். ஒயின் வந்து ஹுர்ஃபே முஸ்தாலியா சொன்னோம் இல்லையா, அதனால் ஒயின் வந்து எல்லா நிலைகளுமே தடிமனாக தான் வரும். எவ் எவ் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஓதுறோம். ஃபா மேலே சுக்குன் சிம்பிள் வந்துச்சுன்னா if. Cough வந்து ஹுர்ஃபே முஸ்தாலியா சொன்னோமா, இது வந்து இக் இக். குர்ஆனில் நிறைய இடங்கள்ல ஹக் ஹக்குன்னு ஒரு வார்த்தை வரும். ஹா காஃப்க்கு சுக்குன் ஹக் க் இக் ஹக் அந்த மாதிரி வந்து வந்திருக்கும் இக் சவுண்டு. இது வந்து நார்மல் காஃப். இக். லாம்க்கு மேலே சுக்குன் சிம்பிள் வந்துச்சுன்னா இல், மீம்க்கு மேலே சுக்குன் சிம்பிள் வந்துச்சுன்னா இம், நூனுக்கு மேலே வந்துச்சுன்னா இன், வாவுக்கு மேலே சுக்குன் சிம்பிள் வந்துச்சுன்னா இவ். இது வந்து ஹ ஹ அந்த மாதிரினா ஹா மேலே சுக்குன் சிம்பிள் வந்துச்சுன்னா இஹ் இஹ் அந்த மாதிரி வந்து வரணும். ஃபஸ்ட்டு சூறாவே என்னது? அல்ஹம்து சூரா. அதில் வந்து இஹ் தீனஸ் இஹ் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஓதுறோம். லாம் அலிஃப் வந்து சும்மா கொடுத்துருக்காங்க. இது வந்து லாம் அலிஃபாவே நம்ம படிச்சுக்கலாம். இதுக்கு வந்து சுக்குன் சிம்பிள் போட தேவையில்லை. நம்ம என்ன சொன்னோம்? ஃபஸ்ட்டு அலிஃபை ஸ்கிப் பண்ணிட்டோமா? நம்ம என்ன சொன்னோம்? அலிஃப் மேலே எந்த சிம்பிளாக இருந்தாலும் ஹம்சான் தான் கன்சிடர் பண்ணணும், ஹம்சான் தான் ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோமா? ஹம்சா மேலே சுக்குன் சிம்பிள் வந்து இருந்துச்சுன்னா முன்னாடி இருக்கிற லெட்டரை வந்து இப்போ உதாரணத்துக்கு குர்ஆனில் ஒரு இடத்துல பி சலிஸ்மி அப்படின்னு ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்கும். அது வந்து பா போட்டு ஹம்சா போட்டு ஜேர் போட்டிருப்பாங்க பாக்கு. இது உதறி ஓதுற மாதிரி ஓதணும். அதாவது முன்னாடி இருக்கிற லெட்டரை உதறி ஓதுற மாதிரி ஓதணும். பி பி ச பி ச ஹம்சா மேலேயும் அலிஃப் மேலேயும். ஏன்னா அலிஃப் மேலே சிம்பிள் இருந்தாலும் ஹம்சான்னு சொல்லியிருக்கோமா, அதற்காக பி ச. ஃபஸ்ட்டு இறக்கப்பட்ட இறக்கப்பட்ட சூறாக்களில் ஃபஸ்ட்டு சூறா என்னது? இக்ரா. இக்ரால அலீஃப் காஃப் அலீஃப் ரா ஹம்சா இந்த மாதிரி தான் வரும். இக்கு ரா ரா இந்த ராவை வந்து உதறி ஓதுற மாதிரி. ஹம்சாக்கு முன்னாடி வந்து என்ன இருந்துச்சோ அதை வந்து ஹம்சாவை உதறும் போது அது வந்து உதற மாதிரி வரும். இக்ரா பி ச. யா மேலே சுக்குன் சிம்பிள்னா இ. இவ்வளோ தான் ஜசம் ஷார்ட்ஸை.